ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனல் முதல் தடவையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி செஞ்சுருக்கிறது வந்து மீல் மேக்கரும் காலிஃப்ளவரும் போட்டு மட்டனை மிஞ்சுற சுவையில் ஒரு கிரேவி. ரொம்ப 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 சூப்பராக இருந்தது. நீங்களும் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். சும்மா பிளேட்டிங்க்காக ஒரு அரை ஸ்பூன் நெய் விடுறோம், அது மேலே கொஞ்சம் கிளேஸ் லுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு, வேறு ஒன்றும் இல்லை. ரொம்ப சூப்பராக இருந்தது. வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து நல்லா சுடு தண்ணி கொதிக்கிற தண்ணி வச்சு அதில் மீல் மேக்கரை போட்டு ஊற வச்சுட்டேன். கொஞ்சம் உப்பு போட்டு ஊற வச்சுட்டேன். பாருங்க, நல்லா சூடு கொதிக்கிற தண்ணி. அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் நல்ல சுடு தண்ணி கொதி வரல, அந்த தண்ணியில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு காலிஃப்ளவர் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா சுத்தம் பண்ணி அதையும் போட்டு அதில் கொஞ்சம் உப்பு அதையும் போட்டு அதையும் ஊற வச்சு வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்கும். இப்போ நான் நல்லா அதை புழிஞ்சு எடுத்துக்கிறேன். நல்லா புழிஞ்சு ஃபுல்லாக எடுத்துகிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், வீட்டு மிளகாத்தூள், மிளகாத்தூள் தனியாத்தூள் சேர்த்து அரைச்சிது அதையும் போட்டு கரம் மசாலா, கொஞ்சம் சிக்கன் மசாலா அதையும் போட்டு லைட்டாக உப்பு, அது இந்த கல் உப்பு வந்து கொஞ்சமாக தான் போட்டோம் அதில், அதனால் இதில் கொஞ்சம் உப்பு இந்த மசாலாக்கு போட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து நல்லா கிளறி எடுத்து வச்சிட்றேன். கொஞ்சம் ஊறட்டும் ஒரு பத்து நிமிஷம். அதுக்குள்ளே மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு சின்ன மூடி தேங்காய், ஒரு பத்து முந்திரி, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் உடச்சக்கடலை, ஒரு நாலு பச்சை மிளகாய். இதெல்லாம் நல்லா பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிக்கலாம். இப்போது ஒரு கடாய் வச்சு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு அரை ஸ்பூன் சோம்பு, ரெண்டு துண்டு பட்டை, நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு இதை போட்டு தாளிச்சிக்கிறேன். போட்டுட்டு நல்லா ஒரு ரெண்டு வெங்காயம் சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு நடுவில் இன்னொரு கடாய் வச்சு கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதில் இந்த ஊற வச்ச மீல் மேக்கரை நான் நல்லா பொரிச்சிக்கிறேன். அதில் இருக்க ஈரமெல்லாம் போயிட்டு அந்த பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு அதை நல்லா வதக்கிறேன். நான் பக்கத்துலேயே ஸ்டவ்லேயே கூட செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன். பாருங்கள், வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வதங்கிடுச்சு. இந்த டைமில் இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். போட்டு அதுவும் பச்சை வாசனை போக நல்லா வதக்கிறேன். எனக்கு இது கடாய் பத்தாமல் போயிடுச்சு செய்யும்போது. இப்போது ஒரு மூணு தக்காளி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன்.
அதையும் கொஞ்சம் பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி அரைச்சி போட்டு சேர்த்தோம்னா தெறிக்கும், பார்த்து செய்யணும். பாருங்கள், நல்லா சு வதங்கி வருது, எண்ணெய் கசிஞ்சு வருது, தக்காளி பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த டைமில் அந்த உப்பு மஞ்சத்தூளில் ஊற வச்சுருந்த காலிஃப்ளவரை எடுத்து இதில் சேர்த்துக்கிறேன். காலிஃப்ளவர் எப்போவுமே ரொம்ப வெந்து குழஞ்சி போனால் நல்லா இருக்காது. லைட்டாக வெந்தாவே போதும், நல்லாயிருக்கும். கொஞ்சம் கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கணும் காலிஃப்ளவர். அப்போ தான் அது எதில் போட்டாலும் நல்லாயிருக்கும். ஒரு வீட்டு மிளகாத்தூள் தனியாத்தூள் சேர்த்து அரைச்சிது, அது ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு இல்லை ரெண்டரை இந்த இந்த காலிஃப்ளவருக்கு. ஏன்னா மீல் மேக்கருக்கு தனியாக மிளகாத்தூள் போட்டுட்டேன். மசாலாவில் வர ஒரு நாலு பச்சை மிளகா போட்டு அரைச்சிருக்கிறேன். அதனால் வந்து இந்த அளவுக்கு மிளகாத்தூள் போதும். இது நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதங்கட்டும். நான் வந்து வீட்டில் வந்து தயிர் தாளிச்சிக்கிறேன். ஒரு பேக்கெட் தயிர் வாங்கி அதை அடித்து வச்சுருக்கேன். கடுகு, கொஞ்சம் சீரகம், ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு தயிரை தாளிச்சிக்கிறேன். ஏன்னா இது கிரேவியாக செய்கிறேன், அது மட்டுமே பத்தாது. நான் ரசம் சாம்பார் எதுவும் செய்யலை, நிறைய செஞ்சிட்டேன் போன வாரம்லாம். அதனால் இன்றைக்கி தயிர் தாளிச்சிக்கலான்னு சொல்லிட்டு தயிரை தாளிச்சிட்டேன். இப்போ இந்த காலிஃப்ளவர் மூடி எடுத்துகிட்டு ஒரு கலரி விடலாம். இந்த மிளகாத்தூள் வாசனை போகிற வரைக்கும் அது கொஞ்சம் வதக்கலாம். இப்போது நான் இதில் நல்லா வதக்கி வச்சுருக்க மீல் மேக்கரை இதில் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், அதில் இருந்து ஈரெல்லாம் இல்லை, மசாலாலாம் பச்சை வாசனை போக நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி, ரொம்ப எண்ணெய் விடலை, கம்மி தான். அது நல்லா வதக்கிக்கிட்டே இருந்தேன். அதுலேருந்து ஈரம் கூட கொஞ்சம் போயிடு போயிட்டுருக்கும். அந்த அளவுக்கு வதக்கிட்டேன். அதை பொரிச்சும் போடலாம், ரொம்ப ஆயில் ஆகிடும். அதனால் நான் வந்து மசாலா போட்டு வதக்கிட்டேன். இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். அந்த கிண்ணமும் கழுவி ஊற்றிக்கிட்டேன். இந்த கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது, சூப்பராக இருந்தது. ஆனால் கொஞ்சம் கடாய் எனக்கு பத்தலை. கொஞ்சம் மீல் மேக்கர் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதிகமாக போட்டுட்டேன் வேறு நான். அதுதான் மீல் மேக்கர் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு, கடாயும் சின்ன சைஸாக போயிடுச்சு. மீல் மேக்கரில் உப்பு இருக்குது, காலிஃப்ளவருக்கும் தக்காளிக்கும் உப்பு போடல. அதனால் நான் இப்போ உப்பு போட்டுக்கிறேன். போட்டால் இது ரெண்டும் சேர்ந்து வதங்கும் போது இதில் இருக்க உப்பும் இதில் கலந்துரும், இறங்கிடும். மீல் மேக்கர் ரொம்ப இருக்காது உப்பு. கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணி விட்டு மூடி போட்டு வச்சிடறேன் கடாயை. கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்து நல்லா கலரி விட்றேன். இது வந்து சப்பாத்திக்கு, அப்புறமா வந்து தோசைக்கு, பூரிக்கு, தயிர் சாதத்துக்கு, எல்லாத்துக்குமே, ரசம் சாம்பார் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த மீல் மேக்கருக்கு மீல் மேக்கருக்கு ஒரு தாளி போட்டுக்கலாம். ஒரு கொஞ்சம் எண்ணெய் விட்டு சீரகம் கருவேப்பிலை மட்டும் போட்டு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் அதையும் இந்த எண்ணெயில் போடலாம். பொதுவாக எல்லாமே நார்த் இந்தியன் சமையல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிண்டி மசாலா, தால் தடுக்கா, அது தால் பண்ணுவாங்க. எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ஒரு தடுக்கா கடைசியாக ஆட் பண்ணுவாங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கும். கலர்ஃபுல்லாக ஃப்ளேவர்ஃபுல்லாக ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், அது மாதிரி தாளிச்சிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. மீல் மேக்கர் நல்லா ஜூஸியாக மசாலாலாம் பிடிச்சி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. காலிஃப்ளவர் நல்லா சாப்பிட்ற மாதிரி க்ரன்ச்சியாக இருந்தது. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மீல் மேக்கர். ஒரு தடவை கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் இன்னும் கொஞ்சம் கம்மி அளவில் செய்யுங்க. நான் கொஞ்சம் நிறைய பேருக்கு செய்கிறனால கொஞ்சம் அதிகமாக செஞ்சேன் நான். ரொம்ப சூப்பராக இருந்தது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆகிருக்கீங்க, அதுக்கு உங்களுக்கு நான் thanks சொல்கிறேன். புது சப்ஸ்கிரைபர், பழைய நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன் நான், முந்நூறு வீடியோக்கு மேலே போட்டிருக்கேன் நான். இப்போ புதுசாக பார்க்குறவங்க அந்த வீடியோலாம் போய் பார்க்க மாட்டாங்க. அதனால தான் ரிப்பீட்டடாக திருப்பியும் நிறைய டிஷ்ஷஸ்லாம் போடுறேன் நான். சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ஒரு தடவை இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.